வணக்கம். நம்ம விக்டர் சாருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா Kinathukkadavu லொகேஷனில் சூப்பரான தென்னந்தோப்பு நம்ம முடிச்சு கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து லேண்டை முடிச்சு கொடுத்து லேண்டோட ஒரிஜினல் டாக்குமெண்ட் கூட ஹேண்ட் ஓவர் பண்ணுறோம். Kinathukkadavu தென்னந்தோப்பு நீங்கள் கேட்ட மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
நீங்கள் எந்த மாதிரி நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுத்தோம், உங்களுக்கு தோப்பு நல்லா இருக்காங்க ரிவ்யூ மட்டும் சொல்லிடுங்க, கிளைண்ட்ஸ் பார்த்துக்கிட்டோம்.
உண்மையாலுமே ஆக்சுவலாக வந்து என்னன்னா, லேண்டை தாண்டி ஒரு விஷயம்னா ஒரு ஃபேமிலி பாண்டிங் தான். ஆக்சுவலாக ஒரு பண்ண விஷயமே ஒரு அணுகுற முறையே ஒரு பிரதர்ஹுட், ஒரு ஃபேமிலிஹுட் தான். உங்களுக்கு என்னன்னா சிறப்பு பண்ணி கொடுப்பாரு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து இங்கே 2 வீக்ஸ் தான். இது ப்ரொமோஷனுக்காகவோ இல்லை இதுக்காக கிடையாது. நான் உண்மையாலுமே தோப்பு நான் எனக்காக நான் வாங்கிட்டேன். அட்ரஸ் தான் சொல்கிறேன். நான் சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. 2 to 3 வீக்ஸில் கனையம் பண்ணி இன்னைக்கு நான் தோப்புக்கே ஒரு ஓனர் ஆகிட்டேன். ஸோ அவ்வளோ சந்தோஷமா எனக்கு உண்மையாலுமே. அது இல்லாமல் இவர் இந்த அளவுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணி தர நான் எதிர்பார்க்கவே இல்லை. சர்வீசபிள் தான், ஃபேமிலி தான் அது. ஃபேமிலி மேன் தான். ஸோ சர்வீஸ் நல்லா இருக்கும். நீங்கள் நல்ல ஒரு சூழ்நிலை அனுபவிப்பீங்க. ஸோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாங்க. கண்டிப்பாக சூப்பராக பெஸ்ட்டாக பண்ணி கொடுப்பாரு. சூப்பராக இருக்கும். இவர்கிட்ட வாங்க, நான் சொல்றது கண்டிப்பாக நடக்கும்.
நீங்கள் வந்து ஃபேமிலியோட இதே மாதிரி நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் வாங்கணும், நிறைய பொருள் உங்களுக்கு சேரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
வேற ஏதாவது வந்து இப்போ நான் வந்து வாங்கி கொடுத்தாச்சு, லேண்டு வந்து ஹோம் சார்ஜில் வாங்கிட்டேன்னு நினைக்க வேண்டாம். ஃபியூச்சரில் ஃபர்தராக எந்த மாதிரி ஹெல்ப் வேணாலும் எப்போவுமே நீங்கள் கால் பண்ணுங்க.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
லைஃப் டைம் வந்து உங்களுக்கு எப்பவுமே லைஃப் டைம் மாதிரி தான். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலாம். உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலுமே கேளுங்க.
ஷூர், கண்டிப்பா.
முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, வீடியோ நம்ம வந்து லேண்டை வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கும் பொழுது வந்து இவர் ஒரு சர்க்கிள் சொன்னார். நீங்கள் எங்கிட்ட ஒரு சர்க்கிள் சொன்னீங்க ஞாபகம் இருக்கு. இந்த சர்க்கிள்குள்ளே தான் வேணும், இப்படி தான் வேணும்.
ஆமா ஆமா, உண்மைதான் உண்மைதான்.
அந்த சர்க்கிள்குள்ளே நான் உங்களுக்கு கொடுத்தேன்.
கண்டிப்பா. அதுல ஒரு அதுதான் சொல்ல, ஃபேமிலி வீடு தான் நமக்கு தேவையானது பூர்த்தி செஞ்சு கொடுத்து ஒரு ஃபேமிலி வீடு தான். இப்போ அப்பாட்ட இது வேணும்னு கேட்போம்ல, அதே மாதிரி தான் எனக்கு வேணும்னு கேட்டா இவர் செஞ்சு கொடுத்துட்டாரு. அதுதான் விஷயம். கரெக்டா சூப்பர் ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். Thanks for coming.
Thank you. உண்மை ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப thank you, thank you.